ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது மதியானம் வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களை வந்து ஒரு தொகுப்பாக பார்க்க போறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, காலையிலிருந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸலம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்னா அதுதான் யஹியா சின்வார் அவர்களை பத்தி. ஏன்னா கடந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா எந்த ஒரு கம்யூனிகேஷனும் அவர்கிட்ட இருந்து வெளிப்படையாக வராம இருக்குது. அப்படிங்கறதுனால இப்ப என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, அதிகமாக வந்து ஊடகவியலாளர்கள்லாம் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. கடந்த ஒரு வாரமாக எந்த ஒரு நேரடி கம்யூனிகேஷனும் இல்லாததின் காரணமாக கடந்த வாரத்துல காசால நடந்த மிகப்பெரிய இரண்டு தாக்குதல் இருந்துச்சு. ஒண்ணு வந்து யூஎன்ஆர்டபிள்யூ உடைய ஸ்கூல்ல செய்த தாக்குதல், இன்னொன்னு ஜபாலியா முகாம்ல வந்து நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த ரெண்டுக்கும் வந்து இஸ்ரேல் என்ன காரணம் சொன்னாங்க? அவங்க எப்பயும் வழக்கமா சொல்லக்கூடிய காரணம் தான். அங்கதான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அவங்க மீட்டிங் போட்டிருந்தாங்க, பங்கர் இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்க மக்களோட மக்களா வந்து இணைந்திருந்தாங்க. அதனால வேற வழி இல்லாம நாங்க அங்கதான் தாக்க வேண்டியதா போச்சுன்னு சொன்னாங்களா. அதை வச்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கடந்த வாரத்துல இருந்து அவர்களுடைய கம்யூனிகேஷன் இல்லாததின் காரணமாக அந்த தாக்குதல்ல ஒருவேளை யஹியா சின்வார் அவர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கலாமா, அவரை வந்து எலிமினேட் பண்ணிருப்பாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த டேனியல் ஹகாரி அவர்கள் இருக்காங்களே, அவங்கதான் வந்து இஸ்ரேலுடைய ராணுவத்துடைய ஸ்போக்ஸ்மேனாக இருக்காரு. அந்த ஸ்போக்ஸ்மேன்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. கேட்டதுக்கு அவர் வந்து எப்பயுமே வந்து அவங்க பொதுவாவே இல்லாததே இருக்குதுன்னு தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இந்த தடவை வந்து அவசரப்பட்டு அப்படி சொல்லல. ஏன்னு பார்த்தா அவர் தான் வந்து அங்க தலைமை பொறுப்புல யஹியா சின்வார் அவர்கள் இருந்துட்டு இருக்காங்க இஸ்மாயில் ஹனியாக்கு அப்புறம். தெரியாம நம்ம வந்து எதையாவது சொல்லி அதுக்கப்புறம் அவங்க வீடியோ விட்டு இவங்க சொல்றதெல்லாமே பொய் தான், இந்த மாதிரிதான் சொல்லிட்டு இருக்காங்கன்னு ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக டேனியல் ஹகாரி அவர்கள் வந்து தெளிவா அவர் சொல்லியிருக்கக்கூடிய பதில் என்னன்னு பார்த்தா, நாங்க வந்து அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்றோம், இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்றோம் அவர் இறந்துட்டாரா இல்ல உயிரோட தான் இருக்காரா, ஏன் வந்து இப்போ ஒரு ஒன் வீக்கா வந்து பிரசன்ஸ் இல்லாம இன் பிரசன்ஸா இருக்காரு அப்படிங்கிறத நாங்க வந்து பார்த்துட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து டேனியல் ஹகாரி அவர்கள் வந்து ஊடகத்துக்கு சொல்லியிருக்காங்க. அதுதான் வந்து பார்க்கும்போது இன்னைக்கு காலையில இருந்து எக்ஸ் தளத்துல ரொம்ப பேசுபொருளா போயிருக்கு. அப்ப வந்து பார்த்தா அவர் இருந்ததுக்கான அடையாளமே இப்ப ஒரு வாரத்துல இல்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை எழுப்பியிருக்காங்க. அப்படி ஏதாவது இருந்தா நம்ம வந்து பார்க்கும்போது ஒண்ணு ஹமாஸ் சைட்ல இருந்தோ, ஒண்ணு வந்து பார்த்தா காசாவுடைய போராளிகள் தரப்புல இருந்தும் சொல்லிடுவாங்க. அப்படியே இல்லாட்டினாலும் இவங்களுக்கு ப்ரூஃபா தெரிஞ்சிச்சுன்னா இஸ்ரேலே சொல்லிடுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்து அபு உபைதா அவர்களுக்கே இப்படியே தான் கேள்வி எழுப்பிட்டே இருப்பாங்க. ஒரு மூணு தடவை நாலு தடவை எல்லாம் சொல்லிடுவாங்க, அபு உபைதா சைலண்ட் ஆயிட்டாரு, அவர் எங்க போனாருன்னு தெரியல, ஒரு மாசம் ஆச்சு, மூணு மாசம் ஆச்சு, அவர் வந்து லெட்டர்ல தான் பேசுறாரு, அவர் ஆடியோக்கு வர மாட்டேங்கிறாரு, வீடியோக்கு வர மாட்டேங்கிறாருன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய பொருளிகள்லாம் வந்துச்சு. அப்படிதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. இஸ்ரேல்ல வந்து பேசுறாங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக இருந்து கொண்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு தாக்குதல் அப்படிங்கிறது வந்து நேரடியாக எங்கிருந்து வந்து அவர்களை யாரும் வந்து தலைவர்களை குறி வச்சு தாக்குறது கிடையாது. இவங்க தான் வந்து காசாக்குள்ள இருந்துட்டு இருக்காங்கும் போது அங்க இருக்கிறவங்க தான் வந்து தலைமறைவா இருக்க வேண்டிய, சேஃபா இருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து இங்கிருந்து யாரும் போய் அங்க நெத்தனியாகியோ இல்ல டேனியல் அகாரியோ இல்ல வந்து அங்க இருக்கக்கூடிய மத்த மத்த முக்கியமான தலைவர்களையோ யாரும் குறி வைக்கிறது இல்ல. அங்கிருந்து வந்து இவங்கதான் குறி வச்சுட்டு இருக்கிறதுனால ஒண்ணு லெபனானுடைய போராளி குழுக்கள் ஆகட்டும், இன்னொரு பக்கம் வந்து காசால இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் ஆகட்டும், அவங்கதான் ரகசியமாகவும் தலைமறைவாகவும் இருந்து கொண்டிருக்காங்க, பங்கர்ல வசிச்சு கொண்டிருக்காங்க. அதனால வந்து இது வந்து வெறும் ரூமர் தானோ தவிர இதுக்கு இன்னும் முடிவு கிடைக்கல. ஆனா வந்து கண்டிப்பா வந்து இன்னைக்கே வந்து இதை வந்து காசாவுடைய தரப்புல இருந்து வந்து கிளியர் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. இது ஒரு முக்கியமான விஷயமா போயிட்டு இருக்கு. அடுத்தது இதை கேட்கும் போதே வந்து அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லெபனானை பத்தி சொல்லியிருக்காங்க. பிரஸ் மீட்னா எல்லாமே தான் கேட்பாங்க. அப்ப வந்து லெபனானை பத்தி சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, லெபனானுடைய எல்லையில நாங்க தாக்குதலை வீரியமா ஆரம்பிச்சிட்டோங்கிறாங்க. நேத்தே வந்து கடுமையான தாக்குதலை லெபனானுடைய எல்லையில இருக்கக்கூடிய பொதுமக்கள் மீதே செஞ்சிருக்காங்க. அதை வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஆரம்பிச்சிட்டோம், அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எல்லையில இருக்கக்கூடிய மக்கள்லாம் தயவு செய்து கிளம்பி போயிருங்க, நீங்க எல்லாம் கிளம்பி போயிருங்க, இனி நாங்க எல்லை முழுவதும் என்ன பண்ண போறோம், அந்த இடமெல்லாம் அழிக்க போறோம், நாங்க ஊடுருவதற்காக வந்து அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டு தான் நாங்க வந்து எங்களுடைய சேஃப்டியை வந்து உறுதிப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறாங்க. இப்ப இவங்களுடைய கணக்கு என்னன்னா, ஒரு மூணுல இருந்து நாலு நாளாமா நாலு நாளைக்குள்ள அந்த எல்லையில இருக்கக்கூடிய அத்தனை இடத்தையுமே வீட்டையுமே அழிச்சிருவாங்க. இவங்க போய் தேடக்கூடிய ஆள்லாம் கிடையாது. இங்கிருந்தே வந்து கட்டிடத்தோட கட்டிடமா வந்து மக்கள் இறந்தாலும் சரின்னு சொல்லிட்டு ஒரு கட்டிடம் கூட இருக்கக்கூடாது. கட்டிடம் இருந்தா கட்டிடத்துக்குள்ள மக்கள் இருப்பாங்க, போராளிகள் வந்து ஒளிவாங்க, அங்கிருந்து தாக்குதல் வரும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, காசால எப்படி கண்ணு கெட்டின தூரம் வரையும் கட்டிடமே இல்லாம பண்ணுவாங்களோ அந்த மாதிரி இப்ப வந்து லெபனானுடைய எல்லையில நார்த்தன் லெபனான்ல கட்டிடங்கள் அனைத்தையுமே தரைமட்டமாக்கி அங்க மக்களே இல்லாத மாதிரி பண்ணிட்டு இப்ப வந்து லெபனானுக்குள்ள போறதுக்காக திட்டம் போட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு வந்து திங்கக்கிழமைனா எப்படி இந்த வார கடைசிக்குள்ள அந்த இடம் எல்லாமே அழிக்கிறதுக்காக இப்ப வந்து இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இனி நாங்க எங்கேயும் நிறுத்த போறதில்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம காலையிலேயே சொல்லியிருந்தோம், இனி இது வந்து நிறுத்தக்கூடிய யுத்தம் கிடையாது, இது அடுத்த லெவல நோக்கி போயிருச்சு. அது அவரு சொல்றாரு, எல்லாரும் காலி பண்ணி போங்க, நாங்க வந்து இப்ப அழிக்க போறோம்ட்டாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு வார்த்தையை சொல்றாங்க, லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த எல்லையில இருக்கக்கூடிய மக்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் பிணை கைதிகளாக நஸ்ருல்லா அவர்கள் பிடிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அது எதுக்காக அந்த வார்த்தையை சொல்றாங்கன்னு பார்த்தா, அந்த நாட்டு மக்கள் தான், லெபனானுடைய எல்லையில இருக்கக்கூடிய லெபனானை சேர்ந்த மக்கள் தான் இருந்தாலும் அவங்களுடைய வீடுகள்ல எல்லாம் வந்து பார்த்தா ஏவுகணைகள்லாம் அடுக்கி வச்சிருக்காங்களாமா. அங்கிருந்தெல்லாம் வந்து அடிக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான தளங்களை எல்லாம் ஏற்படுத்தி வச்சிருக்காங்களாமா. அதனால அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடும் அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் பார்த்தா இவர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதை தான் வந்து எப்படி சொல்றாங்கன்னா, பிணை கைதிகளாக வந்து நஸ்ருல்லாட்ட வந்து அந்த லெபனான்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா காசாவிலையும் கூட வந்து என்ன சொன்னாங்க, காசாவுடைய வீடுகள்ல இருந்து வந்து அக்டோபர் ஏழு வந்து தாக்குதல் வந்துச்சுன்னு தான் சொன்னாங்க. அந்த மாதிரிதான் வந்து இதையும் சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் அப்படியே செஞ்சிருந்தாலும் அதை விரும்பிதான் செய்யறாங்க. அதே நேரத்துல இவங்க அழிக்கிறதுக்காகவே என்ன பண்றாங்க, ஒரு கட்டிடத்தை அழிக்கணும், பொதுமக்களை காலி பண்ண வைக்கணும்னா ஏதாவது ஒரு காரணத்தை உலகத்துக்கு சொல்றதுக்காக அது வந்து பார்த்தா இவங்களுடைய ஆயுதங்களுடைய குடோனாக இருக்கு, மேலதான் வீடு இருக்கு, கீழே ஃபுல்லா ஆயுதங்கள் வச்சிருக்காங்க, அதனாலதான் நாங்க அந்த இடத்த அழிச்சோம் அப்படின்னு காரணம் சொல்றதுக்காகவே பேட்டியில சொல்லியிருக்காங்க. இந்த நேரத்துல அமெரிக்கா வேற வந்து அபிஷியலா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இஸ்ரேலை பாராட்டி தள்ளியிருக்காங்க. எதற்காகனா லெபனான்ல நடந்த லெபனான்ல அந்த தலைமைகளை எல்லாம் குறி வச்சு மீட்டிங் நடந்த இடத்துல தாக்குதல் நடத்தப்பட்டு அகில் அவர்கள் வந்து இறந்தாங்கல்ல, அதுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து அமெரிக்காவுக்கு தான் அவங்க வந்து முதல்ல எதிரி. அவங்கள பொறுத்தளவுக்கு யாரெல்லாம் வந்து தங்களுக்கு எதிரியோ அவங்களுக்கு எதிராக போரை தூண்டி விடுவாங்க. ரஷ்யா எதிரியா இருந்தாங்க, உக்ரைனை வச்சு போரை தூண்டி விட்டாங்க. அதே மாதிரி லெபனானும் எதிரியாக இருக்காங்க, காசால இருக்கக்கூடியவர்கள் வந்து எதிரியாக இருக்கிறதுனால அவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேலை வச்சு இப்ப தூண்டி விட்டுருக்காங்க.
அதனால அவங்க செய்ய வேண்டிய வேலையை இவங்க செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களை வந்து வெளிப்படையா பாராட்டுறாங்களாமா. பொதுவா பார்த்தா பாராட்ட மாட்டாங்க, கண்டனம் தெரிவிக்கிற மாதிரி நடிப்பாங்க. ஆயுதத்தை கொடுக்கறதையும் கொடுத்து விட்டு ஏன் இப்படி செஞ்சீங்க, அங்க வந்து பொதுமக்கள் இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு இஸ்ரேலவே கண்டிக்கிற மாதிரி வந்து நடிப்பாங்க. இந்த தடவை வந்து நாங்க வந்து பாராட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் எங்களுக்கு வந்து உலகத்துல அமைதி தான் வேணும், நீங்க இப்படி செஞ்சிருக்காம இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து எல்லா சப்போர்ட்டையும் கொடுத்துட்டு இவங்கள்ட்ட பர்மிஷன் கேட்டதுக்கு அப்புறம் தான் அவங்க தாக்கியிருக்காங்க. இவங்களுடைய உளவு விமானங்கள் வந்து சுத்தி கொண்டு இருந்திருக்கு, தகவல்லாம் வந்து துல்லியமா கொடுத்துட்டு இருக்கு. எல்லாமே பண்ணிக்கிறது வெளியே சொல்லும் போது மட்டும் நாங்க அமைதியை வந்து எதிர்பார்க்கிறோம்னு சொல்றது. இப்படி வந்து அமெரிக்கா இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஈரான். ஈரான் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப நேத்துல இருந்து ஒரு விவகாரம் போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னா அந்த பேஜர் தான். இத்தனை நாளா என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க எல்லாருமே, லெபனான்லயும் சரி ஈரான்லயும் சரி தலைவர்கள் இறந்து கொண்டு இருந்தாங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் என்னவா இருக்கும்? அதுக்கெல்லாம் காரணம் வந்து செல்போனா இருக்கும், அவங்களுடைய சிக்னல்ஸ் வச்சுதான் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு செல்போன்ஸ் எல்லாம் வந்து தவிர்த்து கொண்டே இருந்தாங்க. சில ஆப்ஸ் எல்லாம் வந்து அவங்க யூஸ் பண்றதே இல்லை. வாட்ஸ்அப்லாம் வந்து பார்த்தா யூஸ் பண்ணி ஈஸியா வந்து லொகேஷன் யூஸ் பண்ணி ஈஸியா லொகேஷன் கண்டுபிடிச்சிடலாமாமா. அதனால அதையெல்லாம் வந்து தவிர்த்து கொண்டே இருந்தாங்க. ஆனா கடைசியில பேஜர் அட்டாக் நடந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சு, ஒருவேளை நாம தான் செல்போனை யோசிச்சுட்டு இருந்திருக்கோம், அவங்க பேஜர் வச்சே வந்து அட்டாக் பண்ணிருக்கலாமா அப்படிங்கக்கூடிய கோணத்துல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஈரான் மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ராஹிம் ரைசி அவர்கள் இறந்து போனாங்கல்ல, முன்னாள் ஜனாதிபதி அவரு, அதே மாதிரி வந்து அப்துல்லா அவர்கள், இன்னும் வந்து ஒரு ஏழு பேர்லாம் இறந்தாங்கல்ல ஹெலிகாப்டர் விபத்துல, அதை கூட வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பரிசோதனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல அவர்கிட்ட வந்து பேஜர் இருந்துச்சா இல்லையான்னு பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து நிறைய மீட்டிங்லாம் பேசக்கூடிய போட்டோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல இருக்கு. அப்படி பார்க்கும் போதெல்லாம் பார்த்தா அவர் பக்கத்தால ஒரு பேஜர் டிவைஸ் இருக்கும். அவர் உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. நேர்ல வந்து பார்த்தா வேற ஒருத்தவங்க உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு நடுவுல பார்த்தா பேஜர் டிவைஸ் இருக்கிற மாதிரிலாம் காட்டுவாங்க. அப்படிலாம் பார்க்கும்போது அவரும் பேஜர் யூஸ் பண்ணிட்டே இருந்திருக்காரு. ஒருவேளை விபத்து நடந்த இடத்துல கூட பேஜர் அவர் யூஸ் பண்ணியிருக்காரா அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சதாக நேத்து தகவல் வந்துச்சு. இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்க போன்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, டிஜிட்டல் கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணாதீங்க, பேஜரா தவிர்த்துருங்க, வாக்கி டாக்கியை தவிர்த்துருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது அத்தனையும் தவிர்த்துட்டா எப்படிதான் கம்யூனிகேட் பண்ணுவாங்கன்னு தெரியல, ஆனா பாத்துக்கலாம், அது அப்புறமா ஃபர்ஸ்ட் இதெல்லாம் தவிர்த்துருங்கன்னு சொல்லிட்டு ஈரான் ஃபுல்லாவே வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்னைக்கு ஆயத்துல்லா கொமேனி அவர்கள் அவங்களுடைய ஐஆர்ஜிசி படைக்கு வந்து கட்டளையை வந்து கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு இதுவும் வந்து ஒரு பெரும் பேசு பொருளாக இப்ப மாறி இருக்குது. அப்ப வந்து இறந்து போன எல்லா விஷயத்திலுமே வந்து இஸ்மாயில் ஹனியா அவர்கள் முதல் கொண்டு பேஜர் பயன்படுத்தப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சோதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா எதுவுமே முடிவு வரல, சோதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே நேரத்துல ஈரான் வந்து ஒரு பன்னெண்டு பேர்த்த இன்னைக்கு கைது பண்ணியிருக்காங்க. மொசாட்டை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஈரானுக்குள்ள வந்து நாசகரமான காரியத்தை பண்றதுக்காக இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாங்க புடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? லெபனான்ல மட்டும் இல்ல, ஈரான்லயும் இவங்க வந்து கைவரிசையை காமிச்சிட்டு தான் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். இப்ப இதெல்லாம் மேலோட்டமான தகவல் பார்த்தாச்சு. அடுத்தது தாக்குதலை பத்தி பார்க்கும்போது நேத்து நம்ம சொன்னோம்ல, ஒன்பது இடத்துல மாத்தி மாத்தி தாக்குதல் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லிட்டு லெபனான்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ளேயே நுழைஞ்சு வந்து தாக்குதல் பண்ணியிருக்காங்க. ஒரு ஒன்பது இடத்துல தாக்குதல் பண்ணதுல முதல் மூணு இடம் இருக்கு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணுன்னு சொல்லக்கூடிய முதல் மூணு தாக்குதல். அந்த மூணையுமே வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய வடக்கு எல்லைக்குள்ள புகுந்து அங்கிருந்து தாக்கியிருக்காங்க. மிச்சதெல்லாம் லெபனான்ல இருந்தே தாக்கியிருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, வடக்கு இஸ்ரேலு இப்பவும் லெபனானுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்குது. அந்த வடக்கு இஸ்ரேலுக்குள்ள பூந்தே அவங்க வந்து இஸ்ரேலுக்குள்ள தாக்குதலை நடத்தியிருக்காங்க அவங்களுடைய சிறப்பு ரத்வான் படை. அது ரொம்பவே வந்து கவனிக்கத்தக்க ஒரு விஷயமாக அமைஞ்சிருக்கு. அது இல்லாம நேத்து இஸ்ரேல் தாக்குனாங்கன்னு நம்ம சொன்னோம்ல, கண்ணா பின்னான்னு தாக்கி வச்சிருக்காங்க. ஒரு பதினஞ்சு பதினேழு லொகேஷன்லாம் வந்து தாக்கியிருக்காங்க. இவங்க வந்து ஒரு ஒன்பது இடத்த வந்து குறி வச்சு அடிச்சா அவங்க ஒரு பதினாறு பதினேழு லொகேஷன்லாம் ரெண்டு மடங்கா வந்து தாக்கி வச்சிருக்காங்க. அதுதான் இப்ப சொல்றாங்க ஆய்வாளர்கள். என்ன செய்யறதுன்னே தெரியாம ஒரு மூணு நாளைக்கு எவ்வளவு நாசத்தை ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு நாசத்தை இஸ்ரேல் வந்து என்ன பண்ணலாம்னு இருக்காங்க, லெபனான் மேல ஏற்படுத்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இறங்கிட்டாங்க. பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்கன்னு தான் சொல்றாங்க. இந்த இழப்புகள் ஆரம்பத்துல கண்டிப்பா நிகழதான் செய்யும், அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆகும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது இல்லாம பார்த்தா இன்னைக்கு மறுபடியும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா ஈராக் ரெசிஸ்டன்ஸ் முப்பது தாக்குதல் பண்ணிருக்காங்க. பண்ணிட்டு அதை வந்து கிளைம் பண்ணிருக்காங்க, நாங்க தான் பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு. அப்ப வந்து ஒரே நேரத்துல ஈராக்ல இருந்தும் லெபனான்ல இருந்தும் தாக்குதல் வருது. இதை தான் முதலே வந்து இஸ்ரேல் என்ன பிளான் போட்டாங்கன்னா, ஈராக்ல இருந்து சிரியால இருந்து எல்லாம் வந்து தாக்குதல் வரக்கூடாது, அதனால அங்கிருந்து இவங்களுக்கு வரக்கூடிய கம்யூனிகேஷன் எல்லாம் அப்படியே பிரிச்சு விட்டுறணும், அவங்கள தனியா அடிக்கணும் இவங்கள தனியா அடிக்கணும்லாம் பிளான் போட்டு வச்சிருந்தாங்க. இருந்தாலும் அங்கிருந்து வந்து பார்த்தா தாக்குதல் வந்திருக்கு. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா ஹவுதிக்கள் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இதுக்கு முன்னாடி ஹைப்பர்சோனிக் தாக்குதலும் ட்ரோன் தாக்குதலும் வந்து இஸ்ரேலுடைய தலைநகரத்தின் மீதே நாங்க செய்திருக்கோம், இன்னி வரக்கூடிய நாட்கள்ல அந்த தாக்குதலை நாங்க அதிகப்படுத்த போறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தா ஏமனுடைய போராளி குழுக்களும் அறிவிச்சிருக்காங்க. இப்ப இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து காசாக்குள்ள வெஸ்ட் பேங்க்குள்ள போயிட்டு வரலாம். வெஸ்ட் பேங்க்ல நம்ம நேத்தே சொன்னோம், அல் ஜசீராவோடு வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க, வெளியே போன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோமா. அதை வந்து லைவ் டெலிகாஸ்டே பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பில்டிங் அல் ஜசீரா பில்டிங்குள்ளேயே வராங்க இஸ்ரேல் ராணுவம் வந்து அப்படியே பந்தா காமிச்சிட்டு எல்லாரும் அவ்வளவுதான் வெளியே போங்க, இனி வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் அவங்க கேட்டுக்காம அப்படியே லைவ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க இப்படி எல்லாம் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க காமிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கொடுத்துருக்கக்கூடிய நோட்டீஸை வாங்கி படிச்சு காட்டுறாங்க. அப்ப இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்றாங்கன்னா அந்த கேமராவில ஆஃப் பண்ணக்கூடிய காட்சிகள், கை வச்சு மறைக்கக்கூடிய காட்சிகள்னு சொல்லி அவங்க வந்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு தைரியமா அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வந்து என்ன பண்ணலாம்னு இருக்காங்கன்னா அல் ஜசீராவை வெளியேற்றதுக்கான முயற்சிகள் நடந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு. இதுவரையும் மட்டுமே இந்த பதினோரு மாசத்துல நூறு பில்லியன் யூஎஸ் டாலர் அளவுக்கு காசாவுல இத்தனை அழிவை ஏற்படுத்துறதுக்கு மட்டுமே இஸ்ரேல் செலவச்சிருக்கு, இஸ்ரேல் வந்து செலவிட்டிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் வந்திருக்கு. இதெல்லாம் தான் வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.